அண்ணா சொல்லுடா. எனக்கு இப்பவும் தீபிகா மேலதானே ரொம்ப சந்தேகமா இருக்கு. எனக்கு என்னமோ அவ தான் பண்ணிருப்பான்னு தோணுது. இதுதான் நம்ம சிசிடிவி கேமரா செக் பண்ண வந்திருக்கோம், இங்க தெரிஞ்சிரும் இது தீபிகாவா இல்லை யார் அந்த மாதிரி பண்ணான்னு. தெரியதானே போகுது யார் அந்த மாதிரி பண்ணாங்கன்னு. என்ன அங்க பாருண்ணா, ஒருத்தர் போறாரு. வாங்க நம்ம அவர்கிட்ட கேட்டு பார்க்கலாம். சரிடா. Excuse me sir. ம் சொல்லுங்க சார். இந்த ஹைவேரோட சிசிடிவி ஃபுட்டேஜ் எங்க இருக்கும்? ஸ்ட்ரெயிட்டாக போய் ரைட் எடுங்க sir. Okay sir, thank you. Ah okay sir. Excuse me sir. வாங்க சார், உங்களுக்கு நான் என்ன ஹெல்ப் பண்ணணும் சார்? இன்னைக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சுல சார் ஹைவேல, மார்னிங் 10 o'clock இருக்கும் சார். சிசிடிவி ஃபுட்டேஜ் காட்ட முடியுமா? கொஞ்சம் பார்க்கணும் சார். ஆமாம் சார், ஆக்சிடென்ட் நடந்துருச்சு. கண்டிப்பாக பார்க்கலாம். இருங்க சார் காட்டுறேன். இருங்க சார் காட்டுறேன். Okay sir. Sir எந்த டைமிங்னு சொன்னீங்க? ஒரு 10 to 10:30க்குள்ள. Okay sir. இந்த டைமிங் தானே சார்? ஆமாம் சார். கொஞ்சம் ஓட்டுங்க சார். ம் ஓகே சார். சார் இதா பாருங்க. ஆமாம் சார் இதுதான் பாருங்க சார். அண்ணா பாருங்க, யாரோ இடிச்சிட்டு போறாங்க. அந்த ஆட்டோக்காரன் தானா? கொஞ்சம் ஜூம் பண்ணுங்க. Okay sir. அண்ணா நல்லா பார்த்துக்கோண்ணா, இவன் தான். பார்த்துட்டேன்டா சார். அவ்வளோதான் சார். ரொம்ப நன்றி சார் இந்த உதவி பண்ணதுக்கு. பரவாயில்ல சார். இது மட்டும் என் ஃபோனுக்கு ஷேர் பண்ணுங்க சார். ஓகே சார், நான் ஷேர் பண்ணுறேன். ம் ஓகே சார். அண்ணா என்ன ஆர்டர் பண்ணுறது? எனக்கு தோசை போதும்டா. அண்ணா சொல்லு தம்பி. அண்ணா தோசை இட்லி கொடுங்கண்ணா. ஆ சரிப்பா, இப்போ நான் கொண்டு வரேன். ம் சரிங்கண்ணா. அண்ணா சொல்லுடா. என்ன ஏதாச்சும் யோசனையில் இருக்கியா? ஆமாடா, அவன் யாருன்னு தெரிஞ்சிருச்சு. ஆனா அவனை யார் பண்ண சொன்னாங்கன்னு தெரியலையே. இது நம்ம கண்டுபிடிக்கணும்டா. இதுதான் என் மனசுல ஓடிட்டே இருக்கு. என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. அதெல்லாம் விடுங்க, நான் பாத்துக்கலாம். அவன் யாருன்னு தெரிஞ்சிருச்சுல, மாட்டாமியா போயிருவான். சார் இந்தாங்க. இந்தாங்க சார். தேங்க்ஸ்ண்ணா. சாப்பிட்டு வாங்கி தரேன். ஆ சரிங்க சார். அண்ணா நீ கவலைப்படாம சாப்பிடுண்ணா. அதெல்லாம் அவனை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க. அவன் கண்டிப்பா நம்ம கிட்ட மாட்டுவான். சரிடா. இன்னைக்கு கால் பண்ணீங்களா? இல்லடா, கூப்பிடவே இல்லை. என்னண்ணா பண்றீங்க? நம்ம காலையில வெளியே வந்தோம். அன்னிக்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. எப்படிடா இதை பத்தி சொல்றது? அண்ணா இதை பத்தி இல்ல. அப்புறம் என்னடா, வேற ஏதாச்சும் சொல்லியிருக்க வேண்டியதானே? அண்ணி உங்களே நினைச்சு சாப்பிடாம இருப்பாங்கண்ணா. ஆமாடா. சரி நம்ம இப்ப சாப்பிட்டு கிளம்பிடும்ல, அவளுக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு போகலாம். ஆ சரிங்கண்ணா.
அத்தை, ஐஸ்வர்யா வாமா. என்னத்த இங்கேயே இருக்கீங்க? எப்பதான் அத்தை வீட்டுக்கு வரீங்க? இல்லம்மா, யாராச்சும் இவனை பார்த்துக்கணும்ல. ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாமே கால் பண்ணி பார்த்தம்மா, யாருமே எடுக்க மாட்டேறாங்க. அதனால தான் நான் இங்கேயே இருக்கேம்மா. அதான் டாக்டர் சொன்னா இவன் கூட யாரோ ஒருத்தர் இருக்கணும்னு. அதுக்காக உங்க உடம்ப வருத்திட்டு இங்க இருப்பீங்களா? வாங்க அத்தை வீட்டுக்கு போலாம். ஆதித்யா அர்ஜுன் யாராச்சும் வந்து இங்க இருப்பாங்க. இங்க வாங்க வீட்டுக்கு போலாம். இன்னுமே சாப்பிடாம இருக்கீங்க, ஏதாச்சும் சாப்பிடுங்க அத்தை. இந்தாங்க, அதுக்காக தான் நான் பிரெட் வாங்கிட்டு வந்தேன். இதை சாப்பிடுங்க. சரிம்மா, நான் சாப்பிட்றேன். இங்க பாருங்க அத்தை, ஆதித்யா அர்ஜுன் யாராச்சும் இங்க வந்தாங்கன்னா நீங்க அவர் கூட வந்துருங்க வீட்டுக்கு. நீங்க ஒன்றும் இங்கேயே இருக்க வேணாம் அத்தை. காலையில வேணா இங்க இருங்க, இப்ப நைட் ஆயிடுச்சு. நீங்க நல்லா தூங்கி நல்லா ரெஸ்ட் எடுக்கணும் அத்தை. உங்க உடம்பு தான் அத்தை ரொம்ப முக்கியம். நீங்க சொன்ன மாதிரி இவரை பார்க்க யாராச்சும் இருக்கணும் தான். அதுக்காக ஆதித்யா அர்ஜுன் யாராச்சும் ஒருத்தர் இங்க இருப்பாங்க. நீங்க அவங்க கூட வந்துருங்க அத்தை. நான் வீட்டுக்கு கிளம்புறேன். சரிம்மா.
பத்திரமா போயிட்டு வா. ஆமா, நீ சாப்பிட்டியா? இல்ல அத்தை, நானும் சாப்பிடல. ஒரு வாரம் எப்படி அத்தை சாப்பிடுவேன்? என்னம்மா, அவன் எப்போ வருவான்? காலையில போனவங்க ரெண்டு பேரும் இன்னும் காணோம். என்னதான் பண்றாங்கன்னு தெரியல. நீ அவனுக்காக சாப்பிடாம இருக்க. இந்த பிரெட் ஆச்சு சாப்பிடு. நம்ம ரெண்டு பேரும் இந்த பிரெட்டை சாப்பிடலாம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் ஏதாச்சும் செஞ்சு கொடு. ஆ சரிங்க அத்தை.
அர்ஜுன், பணம் கொடுத்துட்டு வா, கிளம்பலாம். ஆ சரிண்ணா. அம்மாவை வேற போய் பார்க்கவே இல்லை. அம்மா தானே ஹாஸ்பிட்டலில் கிடக்குறாங்க. ஆமாண்ணா. இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் நீ வேணா இருடா. ஆ சரிண்ணா, ஹாஸ்பிட்டலில் இருக்கேன். அம்மாவை நீ கூட்டிட்டு போய் வீட்டில் போய் விட்டுரு, நீயும் வீட்டில் இரு. ஆ சரிடா. அர்ஜுன், ஒரு நிமிஷம் ஃபோன் எடு. எதுக்குண்ணா? ஒரு நிமிஷம் இருடா. நான் ரெண்டு பிளேட் இட்லி பார்சல். டேய், அது அவன் தான்டா. இது நாம தானே? இந்த வீடியோல இருக்கிறது நாம தானே? ஐயோ, இவங்கிட்ட மாட்டினா அவ்வளோதான். அண்ணா, யாருண்ணா இருக்கா? அதுதான்டா, ராஜேஷ் தள்ளி விட்டானே அவனா? எங்கண்ணா இருக்கான்? உங்க பாருடா. அண்ணா, நல்லா பாரு, அவனைய காணோம் பாருண்ணா. அண்ணா, அவன் ஓம் பின்னாடி தான் இருக்கான். டேய் நில்லுடா. அண்ணா, அவனைய பிடிக்கணும், வாங்க போலாம். சரிடா, நான் வண்டி எடுக்கிறேன். அதுக்குள்ள பில்லை கொடுத்துட்டு வா. ஆ சரிண்ணா. நான் ஸ்பீடா போனா அவனை நம்ம பிடிச்சே ஆகணும். சரிடா. இவங்க கிட்ட மாட்டணும், அவ்வளோதான். எப்படியாச்சும் நம்ம கிளம்பிடணும். அண்ணா போனா போனா. டேய் நில்லுடா, டேய் நில்லுடா. அண்ணா, ஸ்பீடா போங்கண்ணா. சரிடா. அண்ணா, பிரேக்க போடு. அங்கிருந்து கார் வருதுண்ணா. டேய் அறிவிலியாடா, வண்டி வருதுன்னு தெரியல, பிரேக்க போட மாட்டீங்க? கொஞ்சம் ரோட்டை பார்த்து ஓட்டு. யோசனையில இருந்தா வண்டியே முதல்ல ஓட்டாத. என் நேரத்தை ஸ்பாயில் பண்றாங்க. வழியே விடுடா. சார் சார், சாரி சார். இனிமே இந்த தப்பு நடக்குது, என்னை மன்னிச்சிருங்க. Sorry sir. ஏய் யார்டா நீ? உங்க அண்ணாவே நீ திட்டுற? நாங்க யாருன்னு உனக்கு தெரியுமா? ஏய் அர்ஜுன், சண்டை போடாதடா. ஃபர்ஸ்ட் நம்ம அவனை கண்டுபிடிக்கணும். ஏய், அவன் எந்த ரோட்ல போனா? இந்த கார்கார வந்து அவனை எங்கேயோ மிஸ் பண்ணிட்டோம் நாம. அண்ணா கவலைப்படாதீங்க, மாட்டாமியா போயிருவான். அவன் யாருன்னு பார்த்துட்டோல. அவன் மட்டும் என் கண்ணில் சிக்கட்டும், அவ்வளோதானா. அதுவும் அவன் உங்க பின்னாடி தான் நின்றுருக்கான். நீங்க வேற அவனை சரியா கவனிக்கல. அதை நானும் பார்க்கலண்ணா. உங்க பக்கத்துலயே நின்றுருக்கான். உங்க ஃபோன் பார்த்தீங்களா? நானும் உங்க கூட தான் சேர்ந்து ஃபோன் பார்த்தேன். அவன் அங்க இருந்தது எனக்கு ஞாபகமே இல்லைண்ணா. கவலைப்படாதீங்கண்ணா, மாட்டாமியா போயிருவான். நம்ம கிட்ட சிக்குவானா? ஆமாடா, சிக்கியே ஆகணும். அவன் யாருன்னு தெரிஞ்சிருச்சு. இதை யார் பண்ண சொன்னாங்கன்னு கண்டுபிடிக்கணும். கவலைப்படாதீங்க, கண்டுபிடிப்போனா.